வணக்கம். நல்ல எண்ணங்களும் நல்ல சிந்தனைகளும் நல்ல சொற்களும் நல்ல செயல்களும் இவை அனைத்தும் நம்மிடம் இருப்பின் இறைவன் நம்மிடமே இருப்பார். Shobana Dinesh சேனலுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறேன். இன்னைக்கு நம்ம பார்க்க போற பதிவு என்ன அப்படின்னா, கேட்கும் வரத்தை தரக்கூடிய சோமவார விரதம் எப்படி கடைபிடிக்கணும் அப்படின்றத பார்க்க போறோம். ரொம்பவுமே எளிமையான பரிகாரம். ஒவ்வொரு திங்கட்கிழமையும் சோமவாரம் அப்படின்னு சொல்லுவாங்க. ஒவ்வொரு திங்கட்கிழமையும் சிவபெருமானுக்குரிய கிழமையா கருதப்படுதுங்க. அதிலும் சோமவாரம் அப்படின்றதும் நினைவுக்கு வருவது அப்படின்னா கார்த்திகை மாதம் தான். கார்த்திகை மாதத்துல வரக்கூடிய சோமவார நாளன்று விரதம் இருந்து சிவபெருமானை வழிபடுபவர்களுக்கு சிவபெருமானோட அருளால மோட்சம் உண்டாகும் அப்படின்னும் கணவன் மனைவி இடையே ஒற்றுமை நிலவும் அப்படின்னும் சொல்லப்பட்டிருக்குங்க. அதற்கு இணையாக தான் சித்திரை மாதத்தில் வரக்கூடிய சோமவார விரதமும் திகழ்து. நம்ம என்ன வரம் கேட்டு இந்த சோமவார விரதத்தை கடைபிடிக்கிறோமோ அந்த வரம் சிவபெருமான் நமக்கு அருள்வார் அப்படின்னு கூறப்பட்டிருக்கு. அந்த சித்திரை சோமவார விரதத்தை எந்த முறையில கடைபிடிக்கணும் அப்படின்றத நம்ம பாத்திரலாங்க. அது கூடவே தமிழ் வருடத்தின் முதல் நாள் சித்திரை ஒன்று இன்றைய தினம் தொடங்குது. இந்த வருடம் முழுவதும் செல்வம் தருவதற்கும் செல்வம் பெறுவதற்கும் நம்மிடம் இருக்கக்கூடிய வறுமை நிலை முற்றிலும் நீங்குவதற்கும் பலவிதமான வழிபாட்டு முறைகளை நம்ம செய்திருக்கோம். அப்படி செய்யக்கூடிய வழிபாடுகள்ல மிகவும் சிறந்த வழிபாடாக திகழக்கூடியதுதான் தீப வழிபாடுங்க. தீபத்தை ஒரு குறிப்பிட்ட முறையில நம்ம இன்றைய நாள்ல ஏற்றுவதன் மூலம் நம்மளுடைய வறுமைகள் நீங்கி செல்வமானது சேர ஆரம்பிக்கும். அது மட்டும் இல்லாம குபேர யோகமும் உண்டாகுங்க. அந்த தீபத்தை எப்படி ஏற்றுவது, எந்த நேரத்துல ஏற்றுவது அப்படின்றதையும் பார்க்க போறோம். வீடியோக்குள்ள போய் அந்த விரதம் எந்த முறையில இருக்கணும் அப்படின்றத பார்க்கறதுக்கு முன்னாடி என்னோட வீடியோ நீங்க ஃபர்ஸ்ட் டைம் பார்க்கறதா இருந்தாலோ இல்லை சப்ஸ்கிரைப் பண்ணாம பார்க்கறதா இருந்தாலோ சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்துலேயே பெல் பட்டன் வரும், அதை ப்ரெஸ் பண்ணி ஆல்னு கிளிக் பண்ணி வச்சுக்கிட்டீங்க அப்படின்னா நான் போடக்கூடிய ஆன்மீக குறிப்புகளும் ஆன்மீக பரிகாரங்களும் உங்களை உடனுக்குடன் வந்து சேருங்க. அது மட்டும் இல்லாம இந்த நாள்ல இந்த பரிகாரம் செய்தீங்க அப்படின்னா நல்ல பலன் கிடைக்கும்னு சொல்லக்கூடிய பரிகாரங்களை நீங்க முன்கூட்டியே தெரிஞ்சுக்கிட்டு அந்த அற்புதமான நாள்ல இந்த பரிகாரத்தை செய்து பலனையும் பெற முடியும். அதனால மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வாங்க இப்ப நம்ம வீடியோக்குள்ள போலாம். சிவபெருமானுக்குரிய நாளாக கருதக்கூடியது அப்படின்னா திங்கட்கிழமை அப்படின்னு நம்ம எல்லோருக்கும் தெரியும். அப்பேற்பட்ட திங்கட்கிழமை அன்று சிவபெருமானை முழு மனதோட நினைத்து விரதம் இருந்தோம் அப்படின்னா சிவபெருமானோட அருளால நம்ம கேட்ட வரம் அப்படியே கிடைக்குங்க. அந்த வகையில சித்திரை மாதத்தின் முதல் சோமவாரம் அப்படின்றது சித்திரை மாதத்தின் முதல் நாளான ஏப்ரல் மாதம் பதினாலாம் தேதி வருது. அந்த நாள்ல சிவபெருமானை நினைத்து விரதம் இருக்கும் முறையை பற்றி தான் தெரிஞ்சுக்க போறோம். ஏப்ரல் மாதம் பதினாலாம் தேதி எப்பயும் போல காலையிலே எழுந்து சுத்தபத்தமாக குளித்து முடிச்சுட்டு வீட்டு பூஜை அறையில தீபம் ஏற்றி வைத்து விரதத்தை தொடங்கணுங்க. அன்றைய நாள் முழுவதும் வெறும் தண்ணீர் மட்டும் அருந்தி விரதம் இருக்க வேண்டும் அப்படின்னு சொல்லுவாங்க. வயதுல மூத்தவர்களோ இல்ல மருந்து சாப்பிடுவர்களோ இந்த மாதிரியான நிலைமையில இருக்கிறவங்க என்ன பண்ணலாம் அப்படின்னா, பழங்களை எடுத்துக்கொண்டு விரதத்தை ஸ்டார்ட் பண்ணலாம். ஆனா சித்திரை சோமவார விரதம் அப்படின்றது தண்ணீரை மட்டும் அருந்தி இருக்க வேண்டிய ஒரு விரதம் அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த வகையில விரதம் இருந்தோம் அப்படின்னா நம்ம கேட்ட வரங்கள் விரைவிலேயே கிடைக்குங்க. அதுக்கடுத்து மாலை ஆறு மணிக்கு மேல வீட்டில் இருக்கக்கூடிய ஸ்படிகலிங்கமோ பானலிங்கமோ இந்த மாதிரியான லிங்கங்கள் இருந்துச்சு உங்க வீட்டில் அப்படின்னா அதே மாதிரி லிங்கத்திற்கும் நந்தி பகவானிற்கும் பன்னீர் அபிஷேகம் செய்து கொள்ளுங்க. அதுக்கப்புறம் நெய்வேத்தியமாக பால், அப்படி இல்லைன்னா சர்க்கரை பொங்கல் இந்த மாதிரி ஏதாவது ஒன்றை ரெடி பண்ணி நெய்வேத்தியமாக வச்சிடுங்க. அதுக்கப்புறம் சிவபெருமானோட படத்திற்கு அல்லது லிங்கத்திற்கு வில்வ இலைகளால நான் சொல்லக்கூடிய இந்த மந்திரத்தை சொல்லி அர்ச்சனை செய்யுங்க. நூத்தி எட்டு முறை அர்ச்சனை செய்யுங்க. அர்ச்சனை செய்து முடிச்சதுக்கு அப்புறம் கற்பூர தீபாராதனை காட்டி உங்களுடைய வரத்தை கேட்டு வழிபாடை நிறைவு செய்துக்கோங்க. இந்த முறையில சித்திரை மாதத்தின் வரக்கூடிய ஒவ்வொரு சோமவாரம் அன்றும் நீங்க சிவபெருமானை நினைத்து விரதம் இருந்து வழிபாடு செய்தீங்க அப்படின்னா சிவபெருமானோட அருளால உங்களுக்கு கேட்ட வரம் கேட்டபடியே கிடைக்குங்க. சரி, அந்த மந்திரம் என்ன அப்படின்னு பார்த்துடலாம். இந்த மந்திரத்தை நூத்தி எட்டு முறை வில்வ அர்ச்சனை செய்து சொல்லணும். அந்த மந்திரம் ஓம் சம்போ சிவ சம்போ அப்படின்ற மந்திரம் தான். திரும்பவும் சொல்றேன், ஓம் சம்போ சிவ சம்போ, ஓம் சம்போ சிவ சம்போ அப்படின்ற மந்திரம் ரொம்பவுமே எளிமையான ஒரு வரி மந்திரம். இந்த மந்திரத்தை சொல்லி சித்திரை சோமவார விரதங்கள் கடைபிடித்தீங்க அப்படின்னா உங்களுடைய வேண்டுதல் உடனே நடக்குங்க. கேட்ட வரத்தை கேட்டபடி அருளக்கூடிய ஒரு அற்புதமான மந்திரம் அப்படின்னு கூட சொல்லலாம். முழு மனதோட சிவபெருமானை நினைத்து இந்த ஒரு சிறப்பான விரதத்தை மேற்கொள்பவர்களுக்கு கேட்ட வரம் கேட்டபடி அப்படியே நடக்குங்க. அதே மாதிரி எந்த தெய்வத்தை நம்ம வழிபாடு செய்வதாக இருந்தாலும் கண்டிப்பான முறையில அந்த வழிபாட்டிற்கு தீபம் அப்படின்றது இடம்பெறும். பல தெய்வங்கள் தீப வடிவில் தான் அருள் பாலிக்கிறார்கள் அப்படின்னு கூறப்படுது. அதிலும் குறிப்பா சிவபெருமான் ஜோதி வடிவமாக திகழ்கிறார் அப்படின்னு சொல்லுவாங்க. அப்படிப்பட்ட சிவபெருமானுக்குரிய நாளான இந்த திங்கட்கிழமை அப்படின்றது திகழுதுங்க. கார்த்திகை மாதத்தின் சோமவாரம் அப்படின்றது எந்த அளவிற்கு சக்தி வாய்ந்ததோ அதே மாதிரி தான் சித்திரை மாதத்தின் சோமவாரமும் சிறப்பு மிகுந்ததா கருதப்படுது. அன்றைய நாள்ல தீபமேற்றி வழிபாடு செய்வதன் மூலம் நம்மளுடைய வாழ்க்கையில பலவிதமான மாற்றங்கள் உண்டாகுங்க. அந்த தீபத்தை பிரதோஷ நேரமான நான்கு முப்பது மணியிலிருந்து ஆறு மணிக்குள்ள வீட்டு பூஜை அறையில ஏற்றணும். ஒருவேளை ஆறு மணிக்குள்ள ஏற்ற முடியவில்லை அப்படின்னு நினைக்கிறவங்க ஆறு மணிக்கு மேல கூட இந்த தீபத்தை ஏற்றலாம். இதனால எந்த ஒரு பாதிப்பும் கிடையாது. அந்த தீபத்தை ஏற்றுவதற்கு நமக்கு முக்கியமாக தேவைப்படக்கூடிய ஒரு பொருள் அப்படின்னா ஒரு இலைங்க. அந்த இலை சிவபெருமானுக்குரிய வில்வ இலை தாங்க. அதே மாதிரி வில்வ மரமாக இருந்து சிவபெருமானை நினைத்து தவம் செய்து அனைத்து விதமான ஐஸ்வர்யங்களையும் பெற்றவர் அப்படின்னா மகாலட்சுமி தாயாருங்க. அதனாலதான் வில்வ இலைகள் நமக்கு செல்வ செழிப்பை தரக்கூடியது அப்படின்னு சொல்லுவாங்க. சரி, இப்ப அந்த தீபத்தை எப்படி ஏற்றணும் அப்படின்றத பாத்திரலாம். ஒரு தாம்பாளத்தட்டு எடுத்துக்கோங்க. அந்த தாம்பாளத்தட்டின் மேல வில்வ இலைகளை பரப்பி வச்சுக்கோங்க.
புதிதாக வாங்கிய ஒரு அகல் விளக்கு இருந்தது அப்படின்னா அதை சுத்தம் செய்து அதற்கு மஞ்சள் குங்குமம் பொட்டெல்லாம் வச்சுக்கோங்க. அந்த விளக்கை வில்வ இலைகள் பரப்பி வச்சிருந்தோம் இல்லையா, அந்த வில்வ இலைகளுக்கு மேல வச்சிருங்க. அதுக்கப்புறம் சுத்தமான பசு நெய் ஊற்றி பஞ்சுத்திரி போட்டு தீபம் ஏற்றிக்கோங்க. இந்த தீபத்துல நம்ம சிவபெருமானை தரிசனம் செய்ய வேண்டுங்க. அதுக்கப்புறம் இந்த தீபத்தை பார்த்த மாதிரி நமக்கு தெரிந்த ஏதாவது ஒரு மந்திரத்தை சொல்லி வழிபாடு செய்யலாம். நான் இதுக்கு முன்னாடி சொல்லியிருந்தேன் இல்லையா, அந்த மந்திரத்தை சொல்லி கூட நீங்க வழிபாடு செய்யலாம். அப்படி இல்லைன்னா சிவபுராணம் படிக்கலாம், கோளார் பதிகங்கள் படிக்கலாம். இந்த முறையில நம்ம ஏற்றி வைத்த தீபத்தை பார்த்தவாறு சிவபெருமானுக்குரிய பாடல்களை படிப்பதன் மூலம் சிவபெருமான் எப்படி மகாலட்சுமி தாயாருக்கு செல்வங்களை வாரி வழங்கினாரோ, குபேரருக்கு சம்பத்துகளை வழங்கினாரோ, அதே மாதிரி நம்மிடம் இருக்கக்கூடிய வறுமையை முற்றிலும் நீக்கி செல்வத்தை சேர்ப்பதோடு குபேர யோகத்தையும் தருவார் அப்படின்னு சொல்வாங்க. இந்த தீபமானது குறைந்தது அரை மணி நேரமாவது எரியிற மாதிரி பார்த்துக்கோங்க. அதுக்கப்புறம் இந்த தீபத்தை நம்ம குளிர வச்சிடலாம். மறுநாள் காலையில எழுந்து இந்த வில்வ இலைகளை எடுத்து கால் படாத இடத்துலயோ அப்படி இல்லைன்னா ஓடுற நீர்லயோ போட்டு விடுவது அப்படின்றத செய்திடுங்க. எளிமையான தீபமாக தோன்றினாலும் இந்த தீபத்தை சித்திரை சோமவார நாள்ல பிரதோஷ நேரத்துல நம்ம ஏற்றுவதன் மூலம் சிவபெருமானோட அருளை பரிபூரணமாக பெறுவதோட நம்ம வாழ்க்கையில இருக்கக்கூடிய வறுமைகளை முற்றிலுமாக நீக்க முடியுங்க.
கூடிய.
அதனால மறக்காம அடுத்தடுத்து வரக்கூடிய இந்த சோமவாரங்கள்லயும் இந்த தீபத்தை ஏற்றி நான் சொல்லக்கூடிய நேரத்துல ஏற்றி வழிபாடு செய்யுங்க. உங்களுடைய வறுமைகளை நீக்கி செல்வ வளத்தோட வாழுங்க. யாரெல்லாம் நான் சொல்லியிருந்த இந்த இரண்டு பரிகாரங்கள் செய்ய போறீங்க அப்படின்றத கீழே கமெண்ட்ல சொல்லுங்க, நானும் தெரிஞ்சுக்கிறேன். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருக்கும் அப்படின்னு நான் நம்புறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தது அப்படின்னா லைக் பண்ணுங்க, உங்க ஃபேமிலி அண்ட் ஃப்ரெண்ட்ஸ்க்கு இதை ஷேர் பண்ணுங்க. உங்களோட ஆதரவுக்கு மிகப்பெரிய நன்றிகள். Thank you. வாழ்க வளமுடன், வளர்க அன்புடன். அன்பே தெய்வம், நற்றுணையாவது நமச்சிவாயமே. திருச்சிற்றம்பலம்.